ஏய்! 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 ம்.
இது எப்படி திருப்புறது எப்படி?
ம். மா மா மா, ரொம்ப சந்தோஷமா என் மகனுக்கு இந்த அளவுக்கு சச்சிரோ கொடுத்து நான் நடனமிட்டு ஆலயத்துக்குள்ள நான் பரிபூர்ணத்துல கண்டு இந்த ஆடி பதினெட்டுல போர்க்களத்துல எத்தனையோ தீமைகளையும் எத்தனையோ வருத்தங்களும் பரிபூர்ணம் கண்டு அடக்க முடியாத சுமைகளும் வாழ முடியாத சுமைகளும் வாழ்வாதாரத்தை என்ற சுமைகளும் எத்தனையோ ரணமும் எத்தனையோ காவுகளும் பரிபூர்ணம் கண்டு இந்த ஆடி அமாவாசையிலையும் இந்த ஆடி பரிபூரணத்துல கண்டு பதினெட்டு போர்கோலத்திலையும் நடனமிட்டு நாங்க கத்தியேந்தி கனலுக்கு நின்று காவலுக்கு நின்று பரிபூரணத்துல கண்டு ஈசாண்டி மூலையில அனுகிரகத்துல பெத்து ஜடாமுனியா வால்முனியா தோன்றி நின்று
கண்ணுக்குள்ளே அடிச்சு கண்ணுலயே அடிச்சுட்டான். இதுல என்ன அடிச்சீங்க? அதே சைக்கிள் உங்களை அடிச்சிட்டா. இப்படி வந்த கண்ணுக்குள்ளேயே அடிச்சுட்டான்.
கண்ணு
பரிபூரணத்துல கண்டு வந்து அனைத்து லக்னத்திலையும் அவசரத்தை படுத்தி இந்த ஆலயத்துக்குள்ள நிதிரையில நின்று நதியை சுமந்து வந்து
அது ஏப்பா கண்ணோதா
வலிக்குதான்னு கேட்கல அவனுக்கு.
என் குழந்தை பரிபூரணமா ஆங்கரிச்சு கொக்கரிச்சு நிதானத்துல நின்று வாழ்வாதாரத்துல செழிப்பா இருந்தாலும் சரி, செழிப்பு இல்லைனாலும் சரி, அனைத்தலையும் பஞ்சமா இருந்தாலும் சரி, பஞ்சம் இல்லைனாலும் சரி, அப்பனே நதி அப்பனே கதியினிட்டு பரிபூரணத்துல கண்டு சுமையா தூக்க முடியாத சுமைகளா இருந்தாலும் பரிபூரணத்துல கண்டு கத்திய கழுவி புடிய பரிபூரணத்துல கண்டு வாள் வீசி நடனமிட்டு வந்தாச்சுமா.
என்ன அடிக்காதீங்கடா, நான் நல்லா அடிப்பேன்.
அம்மா, அனைத்தலையும் நான் சந்தோஷமா ஏத்து அரண்மனை வாசலிலே குழந்தை மேனி மேல நின்று பரிபூரணத்துல கண்டு ஆங்கான கருப்பையும் வாழ்வாதாரத்துல நீக்க முடியாத மோகினியையும் பரிபூரணமா நான் அள்ளி உன்னிட்டு வாழ்வாதாரத்துல சீரும் சிறப்புமா உன்னோட வாழ்வாதாரத்துக்கு இணைச்சி பரிபூரணத்துல கண்டு அரண்மனை வாசலிலே நாங்க முகம்
ஆ இன்னும் ம்
போதும் போதும் போதும்.
முறிஞ்சு பரிபூரணம் கண்டு இருக்கிறோம் அப்பா. அம்மா, கண்ணீருக்கு ஆளானாலும்
கண்ணு அப்படியே எரியுது.
வெறும் வயத்துல வயிறு எரிச்சல் பரிபூரணத்துல கண்டு இருந்தாலும், நோயின்னு வந்து இருந்தாலும், கஷ்டங்கன் வந்து இருந்தாலும்,
ம் கண்ணுக்குள்ளே அடிச்சுட்டா. போய் கண்ணாடி பலாருன்னு சவுண்ட் கேட்கல.
கண்ணுக்குள்ளே அடிச்சிட்டாங்க.
பரிபூரணம் கண்டு இருந்தாலும் என்ன நாடாம உங்களை நாடாதுமா?
இப்படி வந்துருச்சு கண்ணு மேலேயும் மேலேயும்.
அம்மா, எல்லாமே என் கண்ணுக்கு அறியுமா?
ஒருக்கா ஒருக்கா நாங்கள் அடிக்காங்க டைம் அடிக்கணுமா?
என் கண்ணுக்கு அறியாதது உங்களை நாடவே முடியாதுமா. என் கண்ணுக்கு அறிஞ்சால் மட்டும்தான் உங்களை நாட முடியும். துன்பம் வருதேன்னு வருத்தப்படாத,
அரே
இன்பம் வருதேன்னு சந்தோஷப்படாத.
வா.
வாழ்வாதாரத்துல சிறப்பா நின்று வாழ்க்கை சுடல நின்று பரிபூரணத்துல கண்டு அமைத்தும் பரிபூர்ணமா அமைச்சு கொடுத்து சத்தியத்துல நின்று பரிபூரணத்துல கண்டு மீச மேல கைய போட்டு நாங்கரிச்சுக்கிட்டு வந்து நிக்கிறனம்மா. அம்மா, என் குழந்தைய கூப்பிடு.